வணக்கம் நண்பர்களே. இப்போ வந்து நம்ம பார்த்திங்கன்னா ஒத்தக்கடை புதுப்பட்டியில் ஒரு புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. வேலை இன்னும் கொஞ்சம் குறை இருக்குது, அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் நான் வீடியோ எடுத்து காமிச்சிட்றேன். பிடிச்சிருக்கவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் தர்றேன், காண்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இடம் வந்து 3 சென்ட்டுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பில்டிங் கட்டுமான பகுதி வந்து பார்த்திங்கன்னா 1100 சதுரடி. நான் உங்களுக்கு வீட்டை காமிக்கிறேன் பாருங்கள். உள்ள போர்ட்டிகோ, இந்த ஸ்டேர்கேஜ் ஏரியா வருது. எல்லாமே வெளியில் எம்எஸ் கேட்டு எல்லாம் போட்டு நல்லா தரமாக இருக்குது. தெரியுதுங்களா? வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. பில்டிங்கு இந்த கட்டடம் வந்து பார்த்திங்கன்னா வீடு 60 லட்சம் கோட் பண்ணுறாங்க. விலை பேசி வாங்கிக்கலாம். மேலே வரைக்கும் டைல்ஸ் ஏற்றிருக்காங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா மேலே வரைக்கும் வால் பட்டி பார்த்துருக்காங்க. நல்லா இருக்குது. எல்லாமே தேக்கு நிலைகள் தான். இன்னும் கதவுலாம் இன்னும் மாட்டலை, மாட்டிடுவாங்க. தேக்கு நிலையெல்லாம் தேய்ச்சி பாலிஷ் பண்ணிடுவாங்க. பாருங்கள், ஒரு 170 சதுரடி வரக்கூடிய ஒரு பெரிய ஹால் வந்துடுது. இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜன்னல்லாம் வந்துடும். இப்போதைக்கு கிரில்லோடு இருக்குது. மேலே பார்த்தீங்களா பால் சீலிங் பண்ணியிருக்கிறாங்க. இனிமேல் கலரிங் பண்ணிடுவாங்க. பார்த்தீங்களா? 2 பெட்ரூம் வந்துடுதுங்க கீழே. இது ஒரு பெட்ரூமு. இது வந்து ஒரு 160 சதுரடி இருக்கக்கூடிய ஒரு பெட்ரூமு. எல்லாமே கபோர்டு ஒர்க் எல்லாமே முடிச்சிருவாங்க. இப்போதைக்கு வேலை நடந்துகிட்டு இருக்கிறதுனால அப்படியே இருக்குது. மேலேயுமே பால் சீலிங் பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்து ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுதுங்க. இங்கே வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் வருது. இன்னொரு பெட்ரூமுங்க. இது வந்து ஒரு 100 ஸ்கொயர் ஃபீட் இருக்கக்கூடிய ஒரு இடமா இருக்குது. இதில் கபோர்டு ஒர்க் எல்லாமே வந்துடுது. மேலேயும் கபோர்டு ஒர்க் வந்துடும். பார்த்தீங்களா? ஏரியா நல்லா இருக்குங்களா? இந்த வீட்டிலேருந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி சூழல் தான் இருக்குது. உள்ள ரொம்ப அழகாக இருக்கும். இதில் வந்து ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடுது.
இந்த பெட்ரூமில் கீழே இருக்க ரெண்டு பெட்ரூம்லேயும் வெஸ்டர்ன் ஒன்று, இந்தியன் ஒன்று வந்துடுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிச்சனு ஒரு 50 சதுரடி குறையாத கிச்சனுங்க. அதுலேயுமே எல்லாமே கப்போர்டு ஒர்க் வந்துடும். பாருங்கள், இது வந்து லாண்ட்ரி ஏரியாங்க. வாஷிங் மிஷின் வச்சுக்கிறதுக்காக கொடுத்துருக்குறாங்க. மேலே உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சன்லைட் உள்ளே வர்றதுக்காக இந்த மாதிரி வெளிச்சம் கொடுத்துருக்குறாங்க. மேலே ஓப்பன் விட்டுருக்காங்க. அதையும் வந்து ஃபைபர் ஷீட்டு, அதாவது சன்லைட் ஊடுருவி வர மாதிரி ஃபைபர் ஷீட்டு போட்டு கொடுத்துருவாங்க. மழை தண்ணி உள்ளே வராது, ஆனால் வெளிச்சம் சன்லைட் உள்ளே வந்துடும். இப்போ மாடியில் இருக்கக்கூடிய ஒரு பெட்ரூமு, அதையும் பார்த்துருவோம். இப்படி வந்து ஒரு பால்கனி வந்துடுது பார்த்தீங்களா? இங்கே வந்து இப்படி நின்று இப்படி பார்க்கலாம். இந்த மாதிரி இருக்குது இந்த பால்கனி. இதுவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40-50 சதுரடி வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்பேசியஸான ஒரு பால்கனி. இந்த இடத்துல இப்படி வந்து உட்காந்து, இந்த இடத்துல இப்படியே உட்காந்து இதெல்லாம் பார்க்கலாம். நல்லா இயற்கையாக இருக்குது. இங்கே வந்து ஒரு 100 சதுரடி உள்கூடாக இருக்கக்கூடிய ஒரு பெட்ரூம் வந்துடுது. இங்கே வந்து ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுது. மேலெல்லாம் வால்பட்டி நல்லா பார்த்துருக்காங்க, நல்லாயிருக்கு. இன்னும் விண்டோஸ் எதுவும் இன்னும் போடாமல் இருக்குது. கிரில்லோடு நிற்கிது, விண்டோஸ் போட்டுருவாங்க, வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வெளிப்பகுதிக்கு வந்துட்ட மாடியில் ஒரு 1000 லிட்டரு கப்பபிலிட்டி இருக்கக்கூடிய ஒரு டேங்க்கு, அதுக்கு வந்து ஏணிப்படியும் எம்எஸ்ல போட்டிருக்காங்க. பார்த்தீங்களா? இப்போ சரௌண்ட்ஸை பாருங்களேன், நல்லா இருக்குங்களா? இந்த மாதிரி சுற்றுச்சூழலில் இருக்கிறதுக்கு உண்மையிலேயே ஒரு குடிப்பினை வேணுங்க. அதாவது சுத்தமான காற்று, லொக்கேஷன் சூப்பராக இருக்குது. பாருங்களேன், தெரியுதுங்களா? தண்ணிக்கு குறைவே இருக்காதுங்க. பக்கத்துலலாம் பாருங்கள் கிணறுலாம் இருக்குது. பூராமே வாழை போட்டிருக்காங்க. வாழை போட்டிருக்காங்கனாலே பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னாங்க தண்ணி நிறையா இருந்தால் தாங்க வந்து ஒரு இடத்துல வாழை போட முடியும். ஏன்னா வாழைக்கு நிறையா தண்ணி வேணும். அந்த மாதிரி இந்த பகுதி விவசாயங்கள் பூரா பார்த்தீங்கன்னா வாழை, இந்த இங்கே வாழை போட்டிருக்காங்களா, பாருங்கள், இங்கேயும் வாழை போட்டிருக்காங்களா, தெரியுதா? அந்த மாதிரி வாழை நிறையா போட்டிருக்காங்க. தண்ணிக்கு குறைவில்லாத பகுதிங்க, அது மட்டும் கன்ஃபார்மாக சொல்லுவேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஸ்கூல் பஸ்ஸஸ்ஸு எல்லாமே, காலேஜ் பஸ்ஸு எல்லாமே வந்து உள்ளேயே வருது, வீடு இருக்கிற இடத்துக்குள்ளேயே வந்துட்டு வர்றாங்க. அதே மாதிரி இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டரில் போனோம்னா அந்த சென்னை 4-வே ட்ராக்குக்கு போயிடலாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இடம். கொஞ்சம் தூரம் இங்கேருந்து ஒத்தக்கடை ஒரு 2 கிலோமீட்டர் தாங்க இருக்கும் ஒத்தக்கடை. அந்த மாதிரி ஒத்தக்கடைக்கு நம்ம போய்க்கலாம். ஹாஸ்பிட்டல் போகிறதுனா மீனாட்சி மிஷின்லாம் வந்து ரொம்ப நியரஸ்ட்டு. இந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு இடங்க. ஹாஸ்பிட்டல் பக்கம் வந்துடுது. கல்வி நிறுவனங்களுக்கான பேருந்துகள் எல்லாமே வீட்டுக்கே வந்துடுது. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு இடம், அதில் அருமையான ஒரு வீடு, எந்த கரைச்சலும் இல்லை, நல்ல இயற்கை சூழலான ஒரு இடம், நல்ல குடிநீர் இருக்குது. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இந்த இது 60 லட்சம் சொல்கிறாங்க, குறைச்சி பேசி வாங்கிக்கலாங்க. விலை பேசிக்கலாம், நெக்லிசபிள் தான், பேசிக்கலாம். இன்னும் இந்த வீடு வந்து இன்னும் வேலை நிறைவடையலை, இருந்தாலும் வீடு பிடிச்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இந்த வீடை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள நம்பரை தொடர்பு கொண்டு பேசி வாங்கிக்கிறலாம். சரிங்களா? முன்னாடி இருக்க ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா 33 அடி ரோடு வந்துடுதுங்க. அந்த மாதிரி நல்லா ஸ்பேசியஸான ரோடு, நீங்கள் லாரியே கொண்டாந்து திருப்பலாம், அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ரோடு வந்துடுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் கோவில்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நரசிங்கம் பெருமாள் கோவில் அதெல்லாம் ரொம்ப நியரஸ்ட்டு. கோவில்களும் இருக்குது, கல்வி நிறுவனங்களுக்கும் ஈஸியாக போய்க்கிறலாம், மருத்துவமனைகளுக்கும் நம்ம ஈஸியாக போனாலும் போய்க்கலாம். இந்த மாதிரி அனைத்து சிறப்பு அம்சங்களும் இந்த வீட்டுக்கு நிறைஞ்சிருக்குங்க. வீடு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து எந்த ஃபேஸ் வீடு? ஆனால் இது எந்த ஃபேஸ் பார்த்ததுனே?
தெற்கு பார்த்தது கிழக்கு பார்த்த வாசல்.
Okay okay. Plot வந்து பார்த்திங்கன்னா தெற்கு பார்த்தது வாசல், நிலவாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசலுங்க. இந்த வாசல் வந்து கிழக்கு பார்த்தது. ஃப்ளாட்டு வந்து தெற்கு பார்த்த ஃப்ளாட்டு. சரிங்களா? இந்த மாதிரி வந்துடுது. போரு எல்லாமே உள்ளேயே இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். கிச்சன்லேருந்து உள்ளே வந்தோம்னா போரு இங்கே வந்துடுது போரு. சரிங்களா? காற்றோட்டத்துக்கும் இதுக்கெல்லாம் எந்த குறைவும் இல்லைங்க. மண் பார்த்திங்கன்னா செம்மண் கலந்த பூமி, அதனால் ஒரு மரங்கள் இது முன்னாடி வைக்கிறனாலும்
கீழே சம தொட்டி.
இதில் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து ஒரு பெரிய தண்ணீர் தொட்டி வந்துடுது இந்த இடத்துல.
அது இன்வெர்டர் வைக்கிறதுக்கு.
இன்வெர்டர் வைக்கிறதுக்கான ஒரு தனியாக ஒரு ஏரியாவை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருக்குங்க. நல்லா இந்த ஃபோர்ட்டிக்கோவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாருதி 800 ஏற்றி நிப்பாட்டலாம். அந்தளவுக்கு ஸ்பேசியஸான ஃபோர்ட்டிக்கோ. இல்லை எங்களுக்கு மாருதி 800 ஏற்றி நிப்பாட்டணும், எனக்கு டேப்பர் வேணும்னு சொன்னீங்கனாலும் பில்டர்கிட்ட சொல்லி அதையும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். சரிங்களா? பாருங்கள், வீடு பிடிச்சிருக்கவங்க நல்லபடியாக நம்பரை காண்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நம்மளுடைய யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.